வயநாடு நிலச்சரிவு பகுதிக்கு அணிவகுத்து செல்லும் ஆம்புலன்ஸ்கள், ராணுவ மருத்துவ வாகனங்கள். கேரள மாநிலம் வயநாடு மேப்பாடி பகுதிகளில் உள்ள சூரல்மலை, முண்டகை பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 150க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இரவு பகலாக தொடர்ந்து வரும் மீட்பு பணிகளில் ராணுவம், மாநில பேரிடர் மீட்பு குழு, தீயணைப்புத்துறை, தன்னார்வலர்கள் என 5000த்திற்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டுள்ளனர். இரண்டாம் நாளான இன்றும் மீட்பு பணிகள் தொடரும் நிலையில் மேப்பாடி பகுதிகளில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சூரல்மலை, முண்டக்கை பகுதிக்கு ஆம்புலன்ஸ்கள், ராணுவ மருத்துவ வாகனம், ஏராளமான தன்னார்வலர்கள், கிரேன் உட்பட அனைத்து வாகனங்களும் அணிவகுத்து சென்று கொண்டிருக்கின்றன. சம்பவம் நடந்த சூரல்மலை பகுதிக்கு முன்பு 200 மீட்டருக்கு முன்பே வாகனங்கள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மீட்பு பணிகளுக்காக செல்லும் ராணுவ வீரர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் ஊடகவினருக்கும் கம்பூட் காலணி வழங்கப்பட்டு வருகின்றன.